நான் வச்சுக்க, மனப்பாடம் பண்ண வேண்டும் என்று நினைத்தால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோ, ராத்திரியெல்லாம் பண்ண முடியாது. அதிகாலை எழுந்திருக்கணும். மூணு மணிக்கு எழுந்து உட்காந்து இருபது தடவை எழுதினேன். இருபது தடவை எழுதி மனப்பாடம் பண்ணி தான் அந்த முதல் சொன்ன பாட்டு. அதே மாதிரி சிந்துபைய படத்துக்கு விசாகப்பட்டினம் போனோம். ரெக்கார்ட் பண்ண பாட்டு ஜேசுதாஸ் பாட்டுனா அந்த பாட்டை விட்டு வந்துட்டாங்க. யூனிட் எங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க, மெட்ராஸை விட்டு வந்துட்டாங்க. இப்போ நடுக்கலை இருபத்தி நாலு அடிக்கு அலை அடிச்சிட்டு இருக்குது. கொண்டு போய் நடு அலைக்குள்ள போய் பாறை மேலே உட்கார வச்சுட்டாங்க. பாலச்சந்திரன் பத்மாசனம் உட்கார வச்சுட்டாங்க. சவுண்டை போடணும்னா ஐயோ மனுஷங்க சார், ஆடியோ கொண்டு வரல சார், மெட்ராஸ் விட்டு வந்தாங்க. மொட்டை பசங்களா. இனிமேல் வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் அது பஸ், சாரி ஃப்ளைட் இருக்குது விசாகப்பட்டினத்துக்கு. நான் சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் ஃப்ளைட், மற்ற நாள் ஃப்ளைட் இல்லை. அப்போ இனி விட்டு இனிமேல் ஒரு நாலு நாள் சும்மா இருக்கணும். மட்டையனுக்கு அப்படின்ட்டு, டே சிவா உனக்கு அந்த பாட்டெலாம் தெரியுமாடா? டேய் ஆயிரத்தி சொல்லுடா. நீ.